இரவில் ஒரு ஏலக்காய் மெல்வதால் கிடைக்கும் அற்புத நன்மைகள். நம்ம சமையல் அறையில இருக்கிற மசாலா பொருட்கள் வெறும் வாசனைக்கும் சுவைக்கும் மட்டும் இல்ல, அதுல பல அற்புத மருத்துவ குணங்களும் அடங்கி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சின்னஞ்சிறிய பொக்கிஷம் தான் இந்த ஏலக்காய். ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஏலக்காயை மென்னு சாப்பிட்றதால கிடைக்கக்கூடிய அற்புதமான நன்மைகளை பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பலருக்கு ராத்திரி நேரத்துல சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகாம வயிறு உப்புசம் போன்ற பிரச்சனைகள் வரும். ஆனா நீங்க ஏலக்காயை மெல்லும் போது அது உங்க உடல்ல செரிமானத்துக்கு தேவையான என்சைம்களை அதிகமா சுரக்க வைக்குது. இதனால நீங்க தூங்கும் போதும் கூட உங்க உணவு சுலபமா ஜீரணமாகும். இதனால காலையில புத்துணர்ச்சியோட எஞ்சிப்பீங்க. அடுத்த நன்மை சுவாச புத்துணர்ச்சி. காலையில எழுந்ததும் வர வாய் துர்நாற்றத்தால சங்கடப்படுறீங்களா? அதுக்கு காரணம் ராத்திரி முழுக்க நம்ம வாயில உருவாகிற பாக்டீரியாக்கள் தான். ஏலக்காயில இருக்க சினியோல் போன்ற நறுமண எண்ணெய்கள் இந்த பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி உங்க சுவாசத்தை இயற்கையாவே புத்துணர்ச்சியா மாத்துது. இரவுல ஏலக்காய மெல்றது மூலமா காலையில இனிமே நீங்க புத்துணர்ச்சியோட ஏஞ்சிக்கலாம். அடுத்த நன்மை தூக்கத்துக்கு இது உதவும். மன அழுத்தம், பதட்டம் காரணமா ராத்திரியில சரியா தூக்கம் வரலையா? ஏலக்காய் இயற்கையாவே உடலையும் மனசையும் அமைதிப்படுத்தும். இதுக்கு அந்த பண்பு இருக்கு. இது உங்க பதட்டத்தை குறைச்சி நிம்மதியான ஆழ்ந்த உறக்கத்துக்கு வழிவகுக்கும். அடுத்த நன்மை உங்க உடல்ல இருந்து நச்சுகளை இது வெளியேற்றும். நம்ம உடம்புல சேர நச்சுகளை வெளியேற்றது ரொம்ப முக்கியம். ஏலக்காய்க்கு சிறுநீரை பெருக்கும் தன்மை இருக்கு. அதாவது இது டையூரிட்டிக் ப்ராப்பர்ட்டி கொண்டது. இதனால சிறுநீர் மூலமா உடல்ல இருக்க தேவையில்லாத நச்சுகளை வெளியேற்ற இது உதவுது. அது மட்டும் இல்லாம இதுல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நச்சு நீக்கத்துல முக்கிய பங்கு வகிக்கிற நம்ம கல்லீரலோட செயல்பாட்டுக்கு துணை புரியுது. அடுத்த நன்மை சுவாச ஆரோக்கியத்துக்கு நல்லது. சளி, இருமல் தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. ஏலக்காய் ஒரு சிறந்த சளி நீக்கியா செயல்படுது. இது நுரையீரல்ல தேங்கி இருக்கிற சளியை இலக்கி வெளியேற்ற உதவுது. இதனால மூக்கடைப்பு நீங்கி சுவாசம் சீராகும். ஆயுர்வேத மருத்துவத்துல சுவாச பிரச்சனைகளுக்கு ஏலக்காய் பல நூற்றாண்டுகளா பயன்படுத்தப்பட்டு வருது. அடுத்த நன்மை ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த இது உதவும். ஆரம்ப கட்ட ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, ஏலக்காயை தொடர்ந்து எடுத்துக்கும் போது ரத்தத்துல இருக்க சர்க்கரையோட அளவு சீரா வச்சிருக்க இது உதவக்கூடும். இது இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை மேம்படுத்துறதாவும் சில ஆராய்ச்சிகள் தெரிவிக்குது. ஆனா சர்க்கரை நோயாளிகள் உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனையை பெறுவது அவசியம். இது போன்ற ஆரோக்கியம் சார்ந்த வீடியோக்களுக்கு Happiest Health Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.